வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. நமக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரியே சூப்பராக மெத்தடில் நமக்கு வின்னிங் வந்துருந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 9ஆம் நம்பர் வரும். வேறு யாருமே வந்து 9 நம்பர் கொடுக்கல. காரணம் என்னென்னா வேறு இந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினச்சாங்க. ஆனால் நான் என்ன நினச்சேன்னா என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் 9 நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும், அதில் மாற்றமே கிடையாதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் வந்திருக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம இன்றைக்கி கொடுத்த ஆல்போர்ட் நம்பர்லேயே அதான் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நம்ம காலையில் கொடுத்த மாஸ்டருக்கோட ஆல்போர்ட் நம்பர்லேயே நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக 9 நம்பருக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம். அதே தான் 8ஆம் நம்பர் சொல்ல கொடுக்காம இருந்தோம்னா இல்லை, அங்கே பாருங்கள், நம்ம தான் சொன்னோம் 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதில் என்ன நமக்கு இன்றைக்கி 6ஆம் நம்பர் வந்திருக்கு, அவ்வளோதான். 6ஆம் நம்பர் அந்த நம்பர் திரும்ப வந்திருக்கு. ஆனால் நம்ம என்ன எதிர்பார்த்தா 8 9ங்கிறது கண்டிப்பாக இடத்துல வரும். கொடுக்குறது 4 போர்டு, 4 போர்டில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரும் அப்படிங்கிறத நம்ம ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அருமையாக ஒரு வின்னிங் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் நிறைய பேர் வந்து 9 நம்பர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் மட்டும்தான் சொன்னால் கண்டிப்பாக 9 நம்பர் நாளைக்கு வரும். என்ன காரணம்னா நம்ம மெத்தட்ஸ் அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம நம்பி சொல்கிறோம், இந்த நம்பர் இந்த இடத்துக்கு வரும் அப்படின்னு நம்பி எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ரொம்ப வருஷமாக நம்ம விளையாடுறதுனால, ரொம்ப வருஷமாக நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கிறதுனால கணக்கு எடுத்து எடுத்து பழக்கம். இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வரும் அப்படிங்கிற அந்த மெத்தட் மட்டும் மாறவே மாறாது. நம்ம தெளிவாக என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக 9 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு இந்த ட்ராவில் வரணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். நல்லாவே ஒரு வின்னிங் வந்துருந்துச்சு. 8 9ங்கிற இந்த 2 நம்பர் நம்ம என்ன கொடுத்தோம், ரொம்ப சிம்பிளுங்க. 8 5 9ன்னு கொடுத்தோம், அவ்வளோதான். 8 5 9ன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க, அதே தான். இங்கே பாருங்கள், நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமா பாருங்கள், 8 9 5ன்னு கொடுத்துருக்கோம். 6ஆம் நம்பர் வந்திருக்கு, அவ்வளோதான். பக்கம் பக்கமாக தான் போயிருக்கே தவிர ரொம்ப டிஃபிகல்ட்டான நம்பர்லாம் நம்ம கொடுக்கல. ரொம்ப சிம்பிளாகவே உங்களுக்கு இதுதான் வரப்போது, இதை தாண்டி வராது அப்படிங்கிற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்தோம். அது போக இன்றைக்கி காலையில் நம்ம ஆல் போர்டு சொல்லும்போது என்ன சொன்னோம், நமக்கு மாஸ்டர் கீழே நமக்கு லைவில் வீடியோவில் என்ன சொன்னால், ரொம்ப சிம்பிளாக 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வைங்க, ரொம்ப சீக்கிரம் வந்துடும், டக்குன்னு வந்துடும். வேறு எதுவும் நம்ம கொடுக்கலாம், மாற்றிலாம் கொடுக்கலாம், ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம், மாறி கொடுக்கலாம். என்ன காரணம், கணக்குங்கிறது ஒரே மாதிரி தான் வரும். திரும்ப இப்போ ஒரு நம்பர், அப்புறம் ஒரு நம்பர், அதுக்கப்புறம் ஒரு நம்பர், அதுக்கப்புறம் ஒரு நம்பர் வந்து அதுக்கு ஃபேக்குன்னு பேர். சரியா? ஒரிஜினலாக நம்ம கொடுக்கணும். எத்தனை வாட்டி நீங்கள் கணக்கு போட்டாலும் ஒரே மாதிரி வந்தால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு வின்னிங் நம்பர், இல்லை அப்படின்னா அது கிடையாது. அதனால தான் நாம் எப்பயுமே வந்து கொடுத்துருக்க இப்போ கொடுத்த நம்பர் அப்படி நம்ம காலையிலையும் கொடுத்துருக்கோம். இப்போ கொடுத்த அதே மெத்தட் தான் நம்ம காலையிலையும் கொடுத்துருக்கோம். ஒரு அருமையான வின்னிங் வந்துச்சு நமக்கு. 9ஆம் நம்பர் நிறைய பேர் வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் மட்டும்தான் 9 நம்பர் வரும் வரும் நம்ம அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருந்தேன். காரணம் என்னென்னா 9 நம்பருக்கான சான்ஸுங்கிறது அதிகமாக இருந்துச்சு. காரணம் நமக்கு ஒரு சில நம்பர் பேட்டர்ன் மெத்தேட்லேயும் நம்ம காலையில் 9 நம்பர் வருதுன்னு சொல்லியிருந்தோம். பேட்டர்ன் மெத்தேட்லேயும் வந்து 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது நம்ம காலையில் என்ன சொன்னோன்னா, அங்கே பாருங்கள், காலையில் வந்து இதுலேயே பிசிலேயே பி போர்டுலேயே கூட 9 நம்பர் மேட்ச் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள் கொடுத்தோம். அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்னா 8ஆம் நம்பர் எனக்கு உங்களுக்கு தான் 3ஆம் நம்பர் வந்து எடுத்துங்க, எனக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வேறு எதுவும் வராது, நீங்கள் 9ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். காரணம் என்னென்னா இதுதான் எனக்கு ரொம்ப அருமையாக வந்து மேட்ச் ஆகிருந்தது. அதை தான் நான் கொடுத்துருந்தேன். சரியா? இதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகிருந்தது, நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரியான நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். நாளைய பொறுத்த வரைக்கும் 22ஆம் தேதி பாக்கியத்தர திங்கட்கிழமை 34வது குழுக்கள். சரியா? இன்றைக்கி என்னங்க நம்பர் கொடுத்தாங்க? ரொம்ப சிம்பிளுங்க. 920ங்கிறதான் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. 902 0 0 9 9 8 2 0 அவ்வளோதான். சரிங்களா? சிம்பிளாக கொடுத்துருந்தாங்க, சிம்பிளாக கொடுத்தாங்க. அடுத்து நமக்கு 869 9 நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க. நேற்றே சொல்லிட்டு 9 நம்பர் கண்டிப்பாக வரும். நம்ம ஒரு சில காரணங்களால தான் வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருச்சு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அது என்னவோ அது மேட்ச் ஆயிருந்தது. சூப்பர். அதே போல் நமக்கு போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, சம்ருதின்னு பொறுத்த வரைக்கும், பாக்யதாரா பொறுத்த வரைக்கும், பாக்யதாரா போன வாரம் 465 இல்லையா? அதே நம்ம கணக்கு வச்சுக்கோம், 465. சரி, அடுத்து நமக்கு இன்றைக்கி 34வது ட்ரா, பிடியோட 34வது ட்ரா. சரிங்களா? அப்போ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணுவோம், 34. சரிங்களா? அப்போ இதெல்லாம் ஆல்மோஸ்ட் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பளிச்சுன்னு கண்ணில் படுது. என்ன மாதிரி நம்பர்கள் வருது, வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போயே சொல்கிறேன், நாளைக்கு 2 நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு 4 நம்பர் மட்டும் ரொம்ப கவனமாக கொடுக்குறோம், நீங்கள் எடுத்துக்கலாம். நாளைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 2 நம்பர் மேலே அதிகமான நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பர் அப்படியே வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு அங்கே தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா, அது 12வது மாதம் கிட்டத்தட்ட வந்து நமக்கு கிட்டத்தட்ட 21 ட்ராக்கு பக்கமாக வந்தாச்சு. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வின்னிங் எடுத்துட்டோம். நீ ஒன்றாவது மாதம் தானே, ஒன்றாவது மாதம் தானே, அந்த அளவுக்கு பெரிய அளவில் வந்து நமக்கு ஒரு வேறு எதுவும் மாறி கிடைக்காது. பார்க்கலாம், இதுக்குள்ளேயே நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டில் வரலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர். ஒய் எதுக்குங்க 2ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, எனக்கு 8க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கேயே பார்த்துக்கோங்களா, 1 2 3 4 5 7 8 9 10 11 நாளாக பெண்டிங். ஓகேவா? 11 நாள் பெண்டிங்கில் இருக்கும்போது 8க்கு 2 அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி நமக்கு 2ஆம் நம்பர் ஒரு சில மெத்தடில் வர வேண்டியது வரல, வராதுன்னு எனக்கு தெரியும். வர மாதிரி கணக்கு வந்துச்சு, பட் வரல. ஆனால் இருந்தாலும் நான் என்ன சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக எனக்கு 7ஆம் நம்பர் தான் கணக்கில் வரதை தவிர 2ஆம் நம்பர் இல்லை, 8ஆம் நம்பர் தான் கணக்கில் வரதை தவிர 3ஆம் நம்பர் இல்லை, அப்போ 9ஆம் நம்பர் தான் கணக்கில் வரதை தவிர 4ஆம் நம்பர் இல்லை. ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தேன். செக் பண்ணி பாருங்கள், நம்ம கொடுத்து எப்படி கொடுத்துருக்கணும். அதுதான் நான் ஒரு நம்பர் இந்தளவுக்கு தீர்க்காமல் வருதுன்னா அந்த தீர்க்கமாக அந்த இடத்துல தான் வருதுன்னு நம்ம நம்பி தான் கொடுக்குறோம். அது சூப்பராக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நான் தான் சொல்கிறேன், எனக்கு வந்து இந்த 8ஆம் நம்பர் கணக்கு நேற்று நம்ம தொடர்ந்து என்ன சொல்கிறேன், எனக்கு ஒரு நம்பர் கணக்கில் வருது, இது எனக்கு வருது, பட் இதுதான் உங்களுக்கு வருமாங்கன்னு சொல்ல முடியாது, கூட மாறி கூட வரலாம். உங்களுக்கு இருந்த இடத்துங்கன்னு தான் சொல்கிறேன் நான். ஆனால் நான் கொடுக்கக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர், நான் கொடுக்கக்கூடிய நம்பர் உறுதியாக இருப்பேன், அதை மாற்றவே மாட்டேன் எப்பயுமே. தொடர்ந்து அதை காலையில் கொடுத்தா இருந்தாலும் சரி, அப்புறம் ரெண்டாவது செகண்டில் வீடியோ போடுறதா இருந்தாலும் சரி, ஆல் போர்டு நம்பரில் போடுறதா இருந்தாலும் சரி, ஃபைனல் டிசிஷனில் போடுறதா இருந்தாலும் சரி, நமக்கு ஏதாவது சின்ன சின்ன மாறுதல் தான் இருக்குமே தவிர ரொம்ப பெரிய அளவில் மாறுதல்லாம் இருக்காது. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணுங்கள், அது எப்படி வருது அப்படிங்கிறது நம்ம ட்ரா போகிற போக்க பார்த்து தான் சொல்ல முடியும். சரியா? அது இப்போ 2ஆம் நம்பருக்கான சான்ஸ் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆமாம், சின்ன நம்பருக்கான டார்கெட் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா சின்ன நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரல. நமக்கு இங்கே 12ஆம் தேதி வந்ததோட சரி, 11ஆம் தேதியோட சரி, அதுக்கப்புறம் சின்ன நம்பர் வந்து நமக்கு இங்கே 1ஆம் நம்பர் வந்துச்சு, அதுக்கப்புறம் இங்கே எதுவும் வரல. இப்போ அதை எதிர்பார்க்குறோம், நம்ம நாளைக்கு சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதுலேயும் குறிப்பாக 3ஆம் நம்பர் ப்ளஸ் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு அது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2, அல்லது 3 அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருக்குமான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 4ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. 4ஆம் நம்பர் கண்டிப்பாக அடுத்த வரணும், 6க்கு 4ன்னு மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம் இருக்குது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைக்கு நான் என்ன எதிர்பார்க்குறேன், நாளைக்கு வந்து திரும்ப பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிச்சது. அதனால தான் கொண்டு வரேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா 920ன்னு மேட்ச் ஆயிடுச்சு, 869ன்னு மேட்ச் ஆயிடுச்சு, 465ன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து நமக்கு 34ன்னு கொடுத்துட்டாங்க. புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வரேன்னு? அப்போ ஒரு சில நம்பர் தான் நமக்கு இங்கே திரும்ப திரும்ப பெனிஃபிட்டாக கிடைக்குது. இப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோமே தவிர மற்றபடி சும்மா ரேண்டமாக இது ஒரு நம்பர் சூஸ் பண்ணி கொண்டு வரதா இருந்தால் இவ்வளோ அக்யூரஸாக நம்ம வந்து கொடுக்கவே முடியாது ரேண்டமாக சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால். ஏன்னா நான் அந்தளவுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரியா? அப்போ நமக்கு 4ஆம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அது மட்டும் தான் வருமானம் இல்லை, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் நாளைக்கு இருக்குது. ஆக்சுவலாக நாளைக்கு 9ஆம் நம்பர் ஒரு ஆட்டத்தில் வரணும். பெண்டிங் நம்பரே இல்லைங்க, எப்படிங்க வரும் அப்படின்னா இப்போ இன்றைக்கி பெண்டிங் நம்பர் வச்சா நம்ம கொடுத்தோம், வந்துச்சா இல்லையா? பெண்டிங் நம்பர் வச்சு தான் இன்றைக்கி 9 நம்பர் வருதுன்னு கொடுத்தோமா? இல்லை தானே. பெண்டிங் நம்பர் ஏதாச்சும் இருக்குதா உங்களுக்கு? நான் தான் காமிச்சு தானே கொடுத்தேன். 9 நம்பர் வருது, ஆனால் பெண்டிங் நம்பர் இல்லை அப்படிங்கிறது நான் ஓப்பனாக சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் நம்ம நாளைக்கும் பெண்டிங் நம்பராக இருக்கா அப்படின்னா பெண்டிங் நம்பர் இல்லை, ஆனால் வருது. எப்படிங்க பெண்டிங் நம்பர் இல்லைன்னா பெண்டிங் நம்பர் பக்கமாக தான் நமக்கு வரும். இப்போ இங்கே வந்துருச்சு, அதுக்கப்புறம் தொடர்ந்து பி போர்டில் அடிச்சிட்டாங்க, அடுத்து நமக்கு சி போர்டில் அடிச்சிட்டாங்க இல்லையா? இப்போ நாளைக்கு வந்து மறுபடியும் நமக்கு ஆல்மோஸ்ட் மறுபடியும் பி போர்டில் அடிக்கலாம் அல்லது ஏ போர்டில் அடிக்கலாங்கிற மாதிரி கணக்கு. ஆனால் ஆல் போர்டில் 9 நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாக தான் தெரியுது. நாளைக்கும் யாருக்காச்சும் இருக்குதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? உங்கள் கணக்கில் எது வருதான்னு பாருங்கள். இதை விட பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக நிறைய இருக்குது இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அது வரல. அதுக்கப்புறம் நான் 7ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 7ஆம் நம்பர் கிட்டத்தட்ட 23 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் வரல. 8ஆம் நம்பர் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்கு, கிட்டத்தட்ட 12 நாள் ஆச்சு. 12 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் இந்த 8ஆம் நம்பரே வந்து விழுந்திருக்கு ஏ போடல. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ரொம்ப நாள் கழிச்சு 8ஆம் நம்பர் இங்கே தான் வந்து இப்போ தான் வந்து விழுந்திருக்கு. அதே மாதிரி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் சி போர்டில் மட்டும் ஒரு 11 நாள் ஆச்சு, அது வந்துருச்சு. ஆனால் ஏ போர்டில் வந்து ஒரு 9 நாளாக பெண்டிங், இன்னையோட சேர்த்து 4 சேர்த்து 10 நாள் ஆச்சு. அப்போ நமக்கு நாளைக்கான வின்னிங் நம்பரில் திரும்ப 9 நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கணக்கு காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு 4 9ங்கிற ரெண்டுமே நம்ம பி போர்டில் வச்சு கொடுக்குறோம். பி போர்டில் தான் எனக்கு கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் சி போர்டில் ஆக்சுவலாக வந்து நமக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 7ஆம் நம்பர் யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் கட்டி பார்க்கலாம். நாளைக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. எனக்கு என்னமோ சி போர்டிலே கூட உட்காந்தா கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது போர்டு கட்டுறதா இருந்தால் சி போர்டு கட்டி பார்க்கலாம். 5ஆம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் 5ஆம் நம்பர் 9 7ஆம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங். என்னென்னா 9க்கு 7ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர். என்றைக்குமே வந்து எவர் க்ரீனாக கூட நமக்கு வந்து உட்காந்துரும். 9க்கு 7ங்கிறது நீங்கள் மாற்று கருத்தெல்லாம் வேண்டியதில்லை, ஒரே மாதிரி நம்பர் தான். 9க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரி, அப்போ ஒரு 9ஆம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தால் ஒரு சில நம்பர்கள் அதில் கனெக்ட் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி தான் இதுவும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. சரியா? ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் நமக்கு அது போக 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் அதே தான். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன், நாளைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் இதில் நாளைக்கு ஆடுனா இது இந்த நம்பருக்குள்ளே ஆடுனா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், இந்த நம்பர் தான் நமக்கு நாளைக்கு வரப்போகுது அப்படின்னு ஒரு சில நம்பர் வச்சுருக்கிறோம். அது என்ன நம்பர்னு தெளிவாக சொல்கிறோம். இதில் வந்து நமக்கு நாளைக்கு 8ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. எனக்கு வந்து இன்னொரு நம்பர் டவுட் இருக்குது, அது நாளைக்கு நான் சர்ச் பண்ணி தான் கொடுக்க முடியும். ஏன்னா எனக்கு வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரெண்டு பேர் கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த இடத்துல எனக்கு வேறு மாதிரி நம்பர்கள் ஒரு நம்பர் வர வேண்டியது இருக்குது. பட் அது ஜீரோவாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது எனக்கு நாளைக்கு. பட் அது ஏன் ஜீரோ வரணும் அப்படின்னா ஒரு சில காரணங்கள். 9 நம்பர்னு வந்தால் ஒரு நம்பர் 0 வந்துடும் எப்பயுமே. சரியா? அது நீங்கள் எப்பயுமே மனசில் வச்சுக்கோங்க. பட் நாளைக்கு 5ஆம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. பட்டு நமக்கு இந்த 8ஆம் நம்பரை தூக்கிட்டு அங்கே இடத்துல 0 வருமா, இல்லை 3ஆம் நம்பரை தூக்கிட்டு அங்கே 0 வருமானு தெரியல. ஏதோ ஒரு இடத்துல 0 வரக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அது நம்மளுக்கு நாளைக்கு ஆள் போல் இன்னும் கூட நம்ம சர்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ டைம் இல்லை, நம்ம ரொம்ப லேட்டாகும். 0 கண்டுபிடிக்கிறது ரொம்ப லேட்டாகும். ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு 20 நிமிஷமாக ஆகும் 0 எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதை வச்சு எப்படி 0 வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஆனால் அதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதுக்கு முன்னாடி நம்ம 5ஆம் நம்பர் உள்ளே வச்சு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு அது 5 0வா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். இல்லை 5ஆம் நம்பர் அங்கே இருக்கும், இல்லை 8ஆம் நம்பர் தான் தூக்கிட்டு 8ஆம் நம்பருக்கு பதிலாக 5ஆம் நம்பர் 0 அங்கே வரும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நாளைக்கு நம்ம மாற்றி கொடுக்கலாம். இது வந்து 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் கொஞ்சம் அப்ராக்சிமேட்டாக தான் கொடுத்தேன். ஏன்னா 8ஆம் நம்பர் கூட மேலே வந்து 3ஆம் நம்பர் கூட கீழே வேணாம், அது கூட தெரியாது. பட் பார்ப்போம். எனக்கு எவருக்கு என்ன தெரியக்கூடிய நம்பர் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு இதுதான் ரொம்ப பெஸ்ட்டாக வருது. இதில் 5ஆம் நம்பர் மாற்றுக்கிறது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, ஏன் 0க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, இல்லை 5ஆம் நம்பர் கூட எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 0 விட 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, 9 நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? பார்க்கலாம் நாளைக்கு இந்த வந்தால் இந்த 8ஆம் நம்பர் இந்த இடத்துல வரணும், இல்லைன்னா அந்த இடத்துல 0 வரும். நமக்கு இப்போ 8ஆம் நம்பரே கொடுக்குற இப்போதைக்கு நாளைக்கு வந்துச்சுன்னா 0 வருதா இல்லையான்னு பார்த்தோம். ஏன்னா 0க்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா 9ன்னு ஒரு நம்பர் வந்தாலே 0க்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி 6ன்னு ஒரு நம்பர் வந்தாலே 0க்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ரெண்டுமே பாயிண்ட் பாயிண்ட் நம்பர், ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் வந்தால் ஒரு 0க்கான வாய்ப்பு அல்லது ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு கட்டாயமாக இருக்கும். நீங்கள் இதை மிஸ் பண்ணாதீங்க. புரியுது நான் சொல்கிறது உங்களுக்கு? இதுதான் எப்போயுமே பேசிக் ஆடுவாங்க. ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் வந்தால் ஒரு 0 1 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம கணக்கு வரலைங்கிறத விட்டு அழிச்சிடக்கூடாது, அது ஆடுவாங்க எப்பயுமே. சரியா? அது நீங்கள் கணக்கு வந்தாலும் வராட்டியும் அது கொஞ்சம் நீங்கள் ரெகுலராக கவனமாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வின்னிங் கண்டிப்பாக வரும்.